தளபதி விஜய் அவர்கள் தற்போது நடித்து வரும் தளபதி அறுபத்தொன்பதாவது படத்துடைய ஷூட்டிங் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. தற்போது தயாரிப்பாளர் ரசிகர்களுக்கு முக்கிய அப்டேட் ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. படத்துடைய அறுபத்தொன்பது சதவீத ஷூட்டிங் நிறைவடைந்து விட்டதாக சொல்லப்படுது. மேலும் தளபதி அறுபத்தொன்பதாவது படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வர ஜனவரி இருபத்தாறாம் தேதி வெளியாகும் அப்படின்னு அண்மையில படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. ஸோ ஜனவரி இருபத்தாறையொட்டி பல படங்களுடைய அப்டேட் வெளியாக இருக்காம். ஸோ தற்போது பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் Coolie திரைப்பட படப்பிடிப்புல ரொம்பவே பிஸியாக இருக்காரு. இதனுடைய மூன்றாவது கட்ட படப்பிடிப்பு பேங்காக்ல நடைபெற உள்ளதாக அண்மையில சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களே சொல்லியிருந்தாரு. இந்த படமுமே பாத்தீங்கன்னா வர ஜனவரி இருபத்தாறாம் தேதி அப்டேட் வெளியிட இருக்காங்களாம். ஸோ அது வேற எதுவுமே இல்ல, இந்த படத்துடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக் அப்படின்னுமே சொல்லப்படுது. இந்த பாடலை நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக தனுஷ் அவர்கள் பாடியுள்ளதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே ப்ரோமோவுடன் இதனை படக்குழு உறுதி செய்யவுமே இருக்காங்களாம். இந்த அப்டேட்டுக்காகவும் யாரெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.